அருட்சகோதரி கிளாடியஸ் பிரபா இன்று தனது துறவற வாழ்வின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, சகோதரர், சகோதரி, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜெர்மனியில் வசிக்கும் பீட்டர் இமானுவேல், பெர்லின் ஆண்டோனிட்டா இன்று தங்களது நாற்பத்தி நான்காம் ஆண்டு திருமண நாள் விழாவினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் மகன், மகள்கள், மருமகன், மருமகள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். மத்தியாஸ் மிக்கேல் அம்மாள் இன்று தங்களது ஐம்பதாம் ஆண்டு திருமண நாள் பொன்விழாவினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் அருட்சகோதரி கிளாடியஸ் பிரபா, லிசி டைட்டஸ், கிங்ஸ்லின் பிரதிபாதாஸ், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.
இன்று விழா காணும் உங்கள் அனைவருக்கும் இறைவன் தரக்கூடிய அன்பான பரிசு நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஒன்று. மனிதனின் இருதயத்தில் பல திட்டங்கள் இருக்கலாம், ஆனால் ஆண்டவரின் ஆலோசனை நிலை பெறும். இந்த இறையாசையோடு நீங்கள் வாழ நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அன்பானவர்களை, வாய்ப்புகளை பயன்படுத்துவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்ற இந்த சிந்தனையோடு இன்றைய கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
இந்த நாளும் இனிய நாளாக அமைய மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். மீண்டும் உங்கள் அனைவரையும் கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
இந்நிகழ்ச்சியை ஒளிபரப்ப உதவியவர்கள் Soft Logic Systems Private Limited, I T training company. To get trained and placed in I T, contact double eight seven zero seven six double seven eight four.